ஆக்சுவலாக இது ரூம் இல்லை, ஒரு வீடு. இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த காஸ்ட்டுக்கு நமக்கு ஓகேவா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ஏரியா, ஹால், இப்படி ஒரு கிச்சன் செட், என்னுடைய ரூமு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெட்ரூம், ஒரு செகண்ட் பெட்ரூம், இது வந்து தேர்ட் பெட்ரூம், இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம்.
அதே மாதிரி இனிமேல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பத்தாவில் தான் இருக்க போகிறோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இங்கே தான் போயிட்டு இருக்காங்க, தெரியுதா ரெண்டு பேர்.
Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நியூ ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் நியூ ரூமில் தூக்கம் என்னன்னு தெரில, நைட்டு வரல, ஒரு 4-5 மணிக்கு தான் தூக்கமே வந்துச்சு. ஸோ இப்போ வந்து மணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மணி 1 ஆக போகுது. இன்றைக்கி நம்மளுக்கு இருக்க வேலை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோஸ்டா காஃபிக்காரங்களை ட்ராப் பண்ணணும், ரிட்டர்ன் வரணும். டெலிவரி ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவும் செம்ம லாங், அதுவும் ஸ்டாக் என்கிட்ட இல்லாதனால போக முடியல. ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பத்தாலேருந்து இனிமேல் நிறையா விஷயங்கள் கலக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிப்ஸில் வந்து ஒரு வாட்டி ஓட்டியிருந்தோம். கிட்டத்தட்ட 150 ரூபா அதில் நான் வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணி அதில் வச்சிருந்தேன். சிப்ஸோட ஐடியுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. இப்போ நான் நேரில் போகணும், போயிட்டு எதுக்கு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, அண்ட் நம்மளுடைய பில் பாஸ் ஆகிடுச்சு, காசை கொடுங்கன்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரணும். இப்போ நான் வந்து ஆக்சுவலாக நியூ ரூமில் தான் இருக்கேன். இது ஒரு டூர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிதானமாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ரூமை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது ரூம் இல்லை, ஒரு வீடு. இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த காஸ்ட்டுக்கு நமக்கு ஓகேவா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ரெண்ட்டு கொடுத்து இந்த இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத உங்களுடைய தாட்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க, நம்ம நைட் வந்து வண்டி புது இடத்துல பார்க் பண்ணியிருந்தோம். எப்படி பார்க் பண்ணியிருக்கன்றதை உங்களுக்கே காட்டுறாங்க. Because parking is very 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 டஃப்பான காரியம். சீக்கிரமாக வந்தால் பார்க்கிங் கிடைக்கும், இல்லைனா இல்லை, அந்த மாதிரி தான் கான்செப்ட்டு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ வாங்க ஜி ஃபேம், பார்க்க ஆரம்பிக்கலாம். வீடியோ ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஜி ஃபேம். வாங்க போகலாம்.
ஸோ புது ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. நடந்து இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கிங் இந்த மாதிரி ஏரியா பார்த்தாலே இப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்னு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அவங்கவுங்க இடத்துல தான் போடுறாங்க. நம்ம செல்லக்குட்டியை பாருங்கள் எங்கே போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு தங்கத்தை அங்கே போயிட்டு போய் தூரமாக நிப்பாட்டி வச்சுருக்கோம். நைட்டில் பார்க்கிங் கிடைக்கல, வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் போட்டுட்டு அப்புறம் தான் நான் கிளம்பி ஓடி வந்தேன். ஸோ இப்போ நேராக போவோம், வண்டி எடுப்போம், ஸ்டார்ட் பண்ணுவோம், வார்ம் அப் பண்ணுவோம், எல்லா வேலையும் முடிப்போம்.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. நம்ம இப்போ மலிக் ஃபாதுன்னு சொல்லக்கூடிய மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இதான் உலையாவுக்கு மெயின் ரோடு. ஸோ நம்ம கோஸ்டா காஃபி கூப்பிட போகிறவங்களும் இந்த ரூட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம சிப்ஸ் ஆஃபீஸ்க்கு போகிறோம்ல, புது ஆஃபீஸ்க்கு, ஸோ அவங்களுமே இந்த ரூமில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப நாளாக ஓட்டல, அதுக்கப்புறம் நம்ம இந்த டெலிவரி அப்புறம் ரெகுலர் சவாரி இதுக்கே டைம் கரெக்டாக இருந்துச்சா, சிப்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணவே இல்லை. அதனால் அவங்க பாஸ்வேர்டை மாற்றிட்டாங்க போல இருக்குது. என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதனால் இப்போ நம்ம நேராக போகிறோம். எதில் அப்படின்னா நேராக போயிட்டு அந்த சிப்ஸ் ஆஃபீஸ் போயிட்டு ஒழுங்கு மரியாதை ஆன் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிவிட்டு அப்போ அப்பப்போ அதில் ஒரு ஒரு ஆர்டராக நம்ம கொஞ்சம் ஓட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓட்டினா தான்
நமக்கு ஏதாவது அப்புறம் இவனுங்க கொடுப்பானுங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க, ஆஃப் பண்ணிவிடுவாங்க போல இருக்குது. ஸோ அதனால் ஏன்னா அது வந்து முதலாளியோட ஐடியில் போட்டிருக்கோம், அந்த இதை நம்ம வந்து தப்பு பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் அதை நம்ம மறுபடியும் போகணும். நம்ம ஓட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஐடி யாராவது கொடுத்துருவான். ஏன் கஃபில் பேரில் இருக்கிறது யார் யார் கொடுத்துன்னு கஃபிலுக்குலாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்டா நீ ஓட்டாமல் ஓட்டலன்னா நீ க்ளோஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே அக்கௌண்ட்டை, நீ அப்படியே விட்டா அவன் பாஸ்வேர்டை பேர் வேறு ஆளுக்கு கொடுத்து ஓட்ட விட்டுட்ருக்கான் அப்படின்றவாங்க. அதனால் இப்போ அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கம்பல்சரி சரி பண்ணி ஆகணும். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வாங்க குடு குடுன்னு இப்போ ஓடுவோம்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பணத்தை கேட்டாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, டேய் உன் காசை வந்தப்பயே எஸ்டிசிபியில் அனுப்பிட்டோம்டா, என்னடா நீ அநியாயம் கொடுமை பண்ணிட்டு இருக்கேன்றான். அதை நான் வரலடா, எந்த டேட்டுக்குடா அனுப்பினேன் என்னடா அப்படின்றோம். எஸ்டிசிபி இந்த ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்லி பாருங்க பாரு, இந்த டேட்டு கரெக்டாக அனுப்பியிருக்கோமா இல்லையா, 100 ரியால் அப்பயே அனுப்பியிருக்காங்க, எனக்கு தெரியாமல் போச்சு. அதை நான் செலவும் பண்ணிட்டு இருந்திருக்கிறேன், ஏதோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது இந்த காசு தான் நம்ம ஓட்டின காசு தானே தெரியாமல் நான் பாட்டுக்கும் செலவு பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பேன்னு. ஐயோ ஐயோ, வாங்க, வந்ததுக்கு நையா பைசா கிடையாது, ஐடியா ஆன் பண்ணியாச்சு. சரி வாங்க, இப்போ குடு குடுன்னு வண்டி எடுத்துகிட்டு பிலிப்பினி அவரை கூப்பிட போகணும். நம்ம இப்போ போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் வருவோம். ஸோ ஐடி போட்டு ஒரு வழியாக ஓப்பன் பண்ணியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இதையும் கொஞ்சம் நம்ம எடுத்து ஓட்டினா தான், நாலாம் பக்கமும் கையை கால் ஆட்டினா தான் வேலைக்கு ஆகும். ஸோ வாங்க இப்போ குடு குடுன்னு போயிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். Because time வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ அந்த பிலிப்பினியை கூட்டிகிட்டு நம்ம இங்கே போகணும், அந்த காஃபி ஷாப்புக்கு போயிட்டு விட்டுட்டு வரணும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காஃபி ஷாப்புமே வந்துட்டு இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாள் அப்படி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? வாங்கோ சஞ்சான் காரோட லோக்கோலேயே ஓப்பன் ஆகுதுப்பா.
அவன்கிட்ட ஐடி போட்டேனா அவன் ஐடி பாஸ்வேர்டு எனக்கு ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கான். அது தெரியாமல் நான் மாட்டுக்கு இத்தனை நாளாக லாகின் பண்ணாமல் இருந்திருக்கேன். இப்போ லாகின் பண்ணி வச்சு ஆன்லேயே வச்சுட்டு நான் மறந்துட்டேனா பார்க்குறேன் டொட்டோன் டொட்டோன்னு 25 ரியாலுக்கு ஆர்டர் வருதுங்க. தூக்க முடியாத நிலைமை. பிலிப்பினியை கூட்டிகிட்டு இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ சாரி கூப்பிட போய்கிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ என்னடா டபக்கு வந்த சோதரை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அதை அப்படியே அக்செப்ட் பண்ணாமலே மனசை கல்லாக்கிட்டு விட்டுட்டேன். ஸோ இனிமேல் எடுக்கணும் கரெக்டாக. இவங்க பேமெண்ட்டு டான் எனக்கு எஸ்டிசிபியில் அனுப்பிட்டாங்க ஜிஃபேம். அப்போவே நான் நம்ம ஆல்ரெடி நம்ம பேமெண்ட்டும் அதில் இருந்திருக்கா, அது தெரியாமல் நான் பாட்டுக்கு இருந்திருந்திருக்கேன். சே சரி ஓகே விடுங்க, அதெல்லாம் நடக்கிறது தான். இப்போ நம்ம அடுத்த வாட்டிலேருந்து உஷாராக இருப்போம். இப்போ ரெகுலராக நம்ம ஓட்ட ஆரம்பிக்கலாம். 3 நாள் ஓட்டினேன், 100 சில்லற 130 ரூபா சிட்டு அதில் டெலிவரி மட்டும் பண்ணி சம்பாரிச்சு வச்சுருந்தேன். 15 ரியால் அவங்க எடுத்துக்கிட்டு மீதி போட்டு விட்டாங்க. சரி வாங்க பார்க்கலாம் என்ன இது அடுத்த கட்ட வேலையில். தலைவரை இறக்கி விட்டாச்சு, கிளம்பிட்டாரு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜான் பிரதருக்காக வெயிட்டிங்கு. ஸோ இப்போ வந்து அழகாக அவர் வந்தாருன்னா கூட்டிகிட்டு 3 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் பத்தாவில் இருக்கணும். ஸோ நம்ம ரூம் பார்ட்னர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள்ட்ட ஒரு சின்ன வேலை இருக்குது, உடனடியாக நான் போய் ஆகணும். ஸோ அதனால் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், ப்ரோ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, 3 மணிக்கெலாம் அங்கே போகணுன்னு. மணி இங்கே 2:20 ஆயிடுச்சு. லட்சி 3 மணிக்கெலாம் அங்கே இருக்க முடியுதா இல்லையான்னு பார்ப்போம். ட்ரை பண்ணுறதுல என்ன போகுது, அதையும் ட்ரை பண்ணிவிடுவோம். ஸோ அப்படியே டே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இப்போ கிளம்பி வந்தாச்சு. ஸோ ஜான் பிரதரை வந்து ரூமில் இறக்கி விட்டு குராபிக்கு நம்ம ரூமுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டோம். ஆக்சுவலாக பத்தா, ஸோ பத்தா கிட்டே ரூமுக்கிட்டே வந்துட்டோம். பத்தான்றது வேறு. ஆக்சுவலாக பத்தா வந்து ஒரு ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் இருக்குது. அதை பத்தான்னு சொல்ல மாட்டாங்க. பத்தாங்கிறது ப்ராப்பராக அது வராது. பட் பத்தா பக்கத்தில் இருக்கிறதால கிட்டத்தட்ட அவ்வளோதான், அது பத்தானே சொல்லிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ரூமுக்கு வந்து 3.6 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். பிரிட்ஜ் ஏறி இறங்கி இப்போ வாங்க நேராக போவோம். சாப்பாடு வந்து இங்கேயே சாப்பிட்டுக்கலாம், தயிர் தாளிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் தான் சொன்னேன், சரி நான் வந்தேன்னா தயிர் வாங்கிட்டு போய் கூட நான் தாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். போயிட்டு நம்ம இன்றைக்கி அவங்க கூடயே வந்து மதிய சாப்பாடை வந்து சாப்பிடுவோம். அண்டு அடுத்த சவாரி ஒன்று வந்திருக்குது, மந்த்லி பிக்கப் ட்ராப்பு. ஸோ அது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இன்னும் 2-3 நாளில் அவரை பிக்கப் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அவர்கிட்டையும் பேசி வைக்கிறேன். லெட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே நம்ம டெலிவரி ஃபுட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வாங்க போவோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஏன்னா இப்போ மந்த்லி வந்து ஒரு 500லேருந்து 600 ரியால் இல்லாமல் நம்மளுக்கு ஸ்டே பண்ண முடியாது ரூமுக்கு. ஏன்னா ரூம் வாடகை, வைஃபை பில்லு, கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லுன்னு சொல்லிட்டு இதெல்லாமே நம்ம வந்து பே பண்ணணும். அரௌண்ட் எக்ஸாக்டாக எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம இதுதான். வாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஜி ஃபேம் ஓடியாங்கோ ஓடியாங்கோ.
ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம சிஸ்டத்தை இன்னும் நம்ம அடுக்காமலே இந்த பக்கம் தான் செட்டப் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ வாங்க ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமு டூர் ஒன்று பண்ணிடலாமா? வாங்க, லைட் ஆஃபில் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சரி, எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு லைட்டை போட்டு விடுங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ஏரியா, ஹால் மாதிரி வச்சுக்கலாம். பட் இது வந்து ஆக்சுவலாக ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு மிகப்பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம். ஸோ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் மிகப்பெரிய இருக்கிற ஒரு பெட்ரூமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே பெட்ரூம் விட்டு வெளியே வந்தோம்னா அப்படியே உங்களுக்கு என்ன தெரிகிறதோ ஹால். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. ஓகேவா? அப்படியே திரும்பணும் அப்படின்னா இந்த பக்கம் கிச்சன். ஸோ இந்த கிச்சன் வந்து உள்ள கூடி வந்து பார்த்தா இப்படி ஒரு கிச்சன் செட்டப் இருக்குது. ஃபேன் இந்த மாதிரி இதெல்லாமே இருக்குது. ஓகேவா? அடுத்து அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் செருப்பு வச்சுக்கலாம், தண்ணி கேன் வச்சுக்கலாம், மெயின் டோர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய ரூமு இது. ஸோ இப்போது லைட்டை போடுவோம். ஸோ இது என்னுடைய ரூமு. ஸோ ஓவரால் அப்படியே பார்த்தா தெரியும். இவ்வளோ தான். அந்த பக்கம் கேப் இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் அதில் கேப்லாம் எதுவுமே இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. ஏசி வந்து இந்த மாடல் தான், நல்லா குளு குளுன்னு இருக்குது. இது என்னோடய ரூமு. ஓகேவா? ஸோ இதுதான் இருக்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெட்ரூம், ஸோ செகண்ட் பெட்ரூம், இது வந்து தேர்ட் பெட்ரூமு. ஸோ இது வந்து அவங்களோடது, வீட்டு ஓனரோடையது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லை. ரூம் திறந்து தான் இருக்குது, பட் நம்ம உள்ளே போகக்கூடாது, மிகப்பெரிய தப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம். ஸோ இந்த வாஷ்ரூம் வந்து
பார்த்தோம் அப்படின்னா ஸோ சிம்பிளாக இருக்கிறது ஒரு நல்ல ஸ்பேசியஸான வாஷ்ரூம். ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் மிஷின் இருக்குது. கொஞ்சம் பழைய பில்டிங் தான், பார்த்தா தெரியும். ஸோ இப்போ அதை ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா வந்துக்குவோம். ஸோ இதுதான் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரூம் வந்து ரெண்ட்டுக்கு இல்லை, ஆக்சுவலாக பே பண்ணுறது வந்து இதுக்கு தான். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற சோஃபா, டிவி இருக்குது ஆல்ரெடி. Because இது வந்து ஃபேமிலியாக இருந்த ஒரு வீடு தான். அதுக்கப்புறம் ஷேரிங்கில் இது இப்போ மாறி இருக்குது. ஸோ நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் தான், நம்ம ஜிஃபேம் தான், நம்மளை தீவிரமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஜிஃபேம் தான். ஸோ ஓகே ப்ரோ இங்கே இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே அல்லாடிட்டு தள்ளாடிட்டு கிடந்ததெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்காக முன்னாடி வந்தாங்க. So really so happy and thank you சொல்லிக்கிறேன் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே கூப்பிட்டு இந்த மாதிரி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுக்கு அடுத்த கட்ட வேலை என்ன அப்படின்னா சோறு வந்து இங்கேயே சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தயிர் வாங்கிட்டு வந்திருக்கேன், தாளிச்சிடலாம். சோறு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆல்ரெடி வச்சுருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து சாப்பிட்டுக்க போகிறோம். இது போடணுமே ஃபேன் எப்படி போடுறது, அட்ஜஸ்ட் பண்ணி எதில் போடுறது, எப்படி ஓடும் தெரியல. ஓ இது இழுக்கணும், சாரி சாரி சாரி. இழுத்து விட்டாச்சு, ஓடுது. சரி வாங்க தாளிக்க ஆரம்பிக்கலாமா? வாங்க ஜிஃபேம். ஸோ இதுதான் ரூமு, எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வாடகை அப்படி இப்படின்றதெல்லாம் வீடியோட எண்டில் இல்லை நடுவில் சொல்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போதைக்கு நான் முதல்ல இதை ரெடி பண்ணுறேன். ஜிஃபேம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். எங்கடான்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு, தயிர் தாளித்து ஆம்லேட் போட்டு அவங்களோட முட்டையை எடுத்து நான் சாப்பிட்டு விட்டேன். இப்போ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. அவங்களுக்கும் வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். வந்த உடனே அவங்க முட்டையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்டி கிண்டி ஆம்லேட் போட்டுக்கலாம். தயிர் வந்து நான் ஒரு 3 ரியாலுக்கு வாங்கிட்டு வந்தேன், போட்டு தாளித்து வச்சுட்டேன். நல்லா இருக்குது, தாராளமாக இன்னும் 2-3 பேர் கூட தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ சவாரி ஒன்று வந்திருக்கு, உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கேருந்து ஒரு நர்ஸை கூப்பிட்டு பத்தா கோல்டு மார்க்கெட்டுக்கு வரணுமா, வாங்க அவங்கள போய் ட்ராப் பண்ண போகலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடியே தான் நிறுத்தியிருக்கேன். பார்க்கிங் எல்லா டைமும் இதே மாதிரி கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு எப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு எடுத்துகிட்டு கிளம்புவோம், because வியாபாரம் முக்கியம். பார்க்கிங் எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சு அப்போ நம்ம போட்டுக்கலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறா கைப்புள்ளு.
பார்த்தீங்கன்னா பக்காவாக ஹாஸ்பிட்டலில் நோக்கி இப்போ கிளம்பிட்டோம். 8 கிலோமீட்டர் 19 நிமிஷம் அவனுக்கு அடுத்த சிக்னலில் நிற்கிறேன். ஸோ போயிட்டு டக்கு டக்குன்னு அவங்கள கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் பத்தாக்கு தான் வரணும். இப்போ அவங்கள கூட்டிகிட்டு மறுபடியும் பத்தா வருவோம். பத்தா வந்து இறக்கி விட்டோம்னா கோல்டு மார்க்கெட் ஏதோ இறக்கி விடணுமா. ஸோ கோல்டு மார்க்கெட் கிட்டே இறக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம மறுபடியும் நம்மளுடைய வேலைகளில் ஈடுபடுவோம். ஓகேவா, let's go.
So finally வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இங்கே தான் போயிட்டு இருக்காங்கோ தெரியுதா 2 பேர். ஸோ அவங்கள இறக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கிட்டே மறுபடியும் போவோம். போயிட்டு இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அவங்க போயிட்டு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நெஸ்டோவில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நமக்கு லொக்கேஷன் அனுப்புவாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் அகைன் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு கொண்டு போய் அதே ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுறலாம். ஸோ நம்ம வந்து கேஷ்லாம் எதுவும் வாங்கலை, அப்படியே சரி, ரிட்டன் போகும்போது கொடுத்துக்கலாம் விடுங்க, நீங்கள் முடிச்சுட்டு லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் வந்து நம்ம ஷாப்புக்கு போவோம், லைட்டிங் ஷாப்புக்கு போவோம். நம்ம ஜிஃபேமோட லைட் ஷாப் தான், வண்டியோட லைட்டு ஹெட்லைட்லாம் பார்க்குறவங்க. ஸோ இப்போ அங்கே போவோம், என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இங்கே சுற்றுறதுக்கு நிறைய இடம் இருக்குது, இறங்குனா இப்போ செலவாகிப்படும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் சுகாதாரம் சோறு போடும்ன்றதோ இப்போ வந்துட்டு சிக்கனம் தான் இப்போ சோறு போடும். அதனால் நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கனத்தை நோக்கி போவாங்க. போய் உட்காந்துக்குவோம், கடையில் உட்காந்து டைம் பாஸ் பண்ணுவோம் வாங்க. அதே மாதிரி இனிமேல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக பத்தாவில் தான் இருக்க போகிறோம். ஸோ பத்தாலேருந்து யாருக்காவது எங்கேயாவது சவாரி போகணுமோ இல்லை பத்தாலேருந்து ஏர்போர்ட் போகிறதா இருந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஏர்போர்ட்டு போகிற காஸ்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்மி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? ஆரம்பத்தில் நம்ம அறிஞ்சு அறியாமலோ தெரிஞ்சு தெரியாமலோ ஒரு சில பேர்ட்ட அதிகமாக கூட வாங்கியிருக்கேன். அதிகமான அதுக்காக 40 ரியால் 50 ரியால்லாம் அதிகமாக வாங்கலை, மிஞ்சி போனால் 10 ரியால் 15 ரியால் அதிகமாக வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு அப்போ அதுதான் சரின்னு தோணுச்சு. அப்புறம் போக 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 தெரிஞ்சிச்சு, ஓ ரைட், ஸோ இதுதான் ரேட்டு அப்படின்னு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போகலாம் நம்ம. ஸோ பத்தாக்கு வந்து பத்தாலேருந்து யாருக்காவது போகணும் அப்படின்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஃப்ரெண்டு ஃபேமிலி யார் போனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எத்தனை பேர் போனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கவுண்ட்டில் கொண்டு போய் உங்களை விட்றேன். அதே மாதிரி துருக்கி ஜாம் யாரும் வாங்காமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஐயோ எங்கப்பா உங்கள் வண்டியை கொண்டு வந்து நம்மள இதில் சிக்கலில் விட்டாங்க. ஊருப்பா எப்படி சிக்கலில் விட்டு நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்க பாரு. பத்தாவில் இது ஒரு இருக்கும், பத்தாவில் எனி டைம் கொஞ்சம் ரஷ் இருக்கும் ஜி ஃபேம். இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது. இப்படி சந்து வழியாகவே பூந்து பூந்து அப்படியே அந்த குராபி சைடு நம்ம ஓடிடலாம். இப்போ let's go. சந்து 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 பத்தா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இனிமேல் இங்கேருந்தா நம்ம வீடியோ போட போகிறோம். வீடியோ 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 பரிதாபங்களை சொல்கிற மாதிரி இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குப்பா அப்படின்ட்டு மாதிரி. சரி ஓகே வாங்க போகலாம். இப்போ நம்ம
ஜிஃபேமே வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறக்கி விட்டு வந்து விட்டோம் அவங்கள. ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வாங்கிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் ஸ்டோரெல்லாம் போய் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கால் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஊருக்கு போகிறாங்க. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு கால் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போய் அவங்கள ரிட்டன் அவங்கள ரூமில் இறக்கி விட்டுட்டு வருவோம். அது வரைக்கும் நம்ம ரூமுக்கு போய் மறுபடியும் ரெஸ்ட் எடுப்போம். Because இப்போ இதுக்கு மேலே நம்ம நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா போகணும். எங்கே அப்படின்னா இதுக்கு என்ன சொல்கிறது, நம்ம ஐயோ என்னடா இது, சவாரிக்கு காஸ்டா காஃபி கூப்பிட போகணும். ஸோ அதனால் இப்போதைக்கு போவோம், நேராக போய் படுப்போம் வாங்க. சரி படுப்போன்றோம், உட்காருவோம், ரெஸ்ட் எடுப்போம், இல்லை பேசிகிட்டு இருப்போம்.
பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு டெலிவரி இருக்குது, அது பண்ண போகிறோம். ஸோ இப்போ 2 நர்ஸும் வந்து இறக்கி விட்ருந்தோம். அவங்களும் ஃபோன் அடிச்சுட்டாங்க, அண்ணா வாங்கண்ணா அப்படின்ட்டு. இந்த கஸ்டமருக்கு நான் கம்பல்சரி டெலிவரி கொடுத்தே ஆகணும், கொடுக்கலன்னா கிளம்பிடுவோம் போலக்குது. அதனால் இப்போ நான் அவனுக்கு வந்துட்டு கொடுக்கறதுக்காக போகிறேன். ஸோ இவனுக்கு கொடுத்துட்டு நேராக போய் அந்த நர்ஸு நம்ம கூப்பிட்டுட்டு சிஸ்டரை கூப்பிட்டுட்டு அவங்கள கொண்டு போய் இறக்கி விடணும். அதுக்கப்புறம் அவங்க சின்னதாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணணுமா, ஸோ கண்டிப்பாக டைம் ஆகிடும் இல்லையா, அதனால் இந்த டெலிவரி முடிச்சுட்டு போயிடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ போவோம், நேராக இந்த டெலிவரியை கொடுத்துட்டு நேராக நம்ம அந்த பர்ச்சேசிங்க்கு போயிடலாம் ஜிஃபேம். ஸோ வாங்கோ சர்சன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பலாம். எங்கடா நிற்கிற வேடிக்கை பார்த்துட்டு ஏன் நிற்கிறான்னே ஒன்றும் தெரியலையே. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிஸ்டரையும் ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டாச்சு. அண்டு ஒரு டெலிவரி கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த டெலிவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி ஒன்று முடிஞ்சிருக்கு, சாரி ஒன்று முடிஞ்சிருக்கு. இப்போ ரெண்டாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி போய்கிட்டு 1 2 2 முடிஞ்சிருக்கு. இப்போ மூணாவது டெலிவரிக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். அதுவுமே இன்னும் 1.1 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஒரே ஏரியாக்குள்ளே சரௌண்டிங்கில் தெரியாதனமாக கொடுத்துட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ வாங்க இதை போய் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். மே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா fourth delivery, I think fourth முடிச்சேன்னா third முடிச்சேன்னா 1 2 3 முடிச்சிட்டேன். சாரி 3 முடிச்சிட்டேன் ஜி ஃபேம், 3 முடிச்சிட்டேன். இப்போ நாலாவது டெலிவரிக்கு போயிட்டுருக்கோம். 13 கிலோமீட்டர் 17 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிவிடுவோம். தலைவர் ஹவுஸ் டிரைவர் போல இருக்குது, சீக்கிரம் வந்துருங்க இல்லைன்னா நான் எங்கன்னா போயிடுவேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. இப்போ கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நேராக இப்போ போயிட்டு இதையும் வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம். வண்டியில் பெட்ரோல் சுத்தமாக இல்லை, ஸோ அதையும் பார்த்துட்டு பெட்ரோல் போடணும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரியாலுக்கு பெட்ரோல் போட்டுக்கலாம். அப்புறம் நேராக கோஸ்டா காஃபிக்கு போகணும். Because வந்து இப்போது 9:49 ஆகுது. அந்த பக்கம் ஒரு டெலிவரி இருக்குது, நேராக போய்ட்டு அந்த இடத்துல வந்து ஒரு டெலிவரி இருக்குது, அதை முடிச்சிருவோம் நம்ம. ஓகேவா? அதில் ஏர்போர்ட் கிட்டே இருக்கிறதையும் கொடுத்துட்டு போயிடலாம். ஒரு 150 ரியாலாவது ஒரு நாளைக்கு சம்பாரிச்சா மட்டும் தான் ஜிஃபேம் ஏதாவது நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். ஸோ வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ரூமில் சாப்பிட்டு சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஜிஃபேமை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாப்பாடு விஷயத்தில் என்றைக்குமே நான் பார்க்க மாட்டேன், பட் இந்த வாட்டி அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல, சிக்கனமாக தான் இருந்தாகணும் சாப்பாடு விஷயத்தில் கூட. Let's see, பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி வந்தாச்சு கோஸ்டா காஃபிக்கு. ரெண்டு மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக 11 ஆயிடுச்சு. அவங்க 12 மணிக்கு தான் வருவாங்க. பட் நம்ம அந்த டைமில் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்துட்டு அதெல்லாம் செட் ஆகிட்டு இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்தாச்சு. ஸோ வாங்க, இப்போ இங்கே என்னப்பா எல்லாருமே அந்த இடத்துலேயே பெட்ரோல் போட நிற்கிறாங்க, இந்த இடம் காலியாக தானே இருக்கு, இங்கே நின்று ஏற்ற வேண்டியதானே, ஏற்ற மாட்டாங்களோ பெட்ரோல் இங்கே நிப்பாட்டினா. சரி ட்ரை பண்ணுவோம். பெட்ரோல் பாருங்கள் ஃபுல் அந்த ஜீரோவில் நிற்கிது ஜிஃபேம், லோ ஆகிடுச்சு, லைட் எரியுது. லெட்ஸ் வாங்க பெட்ரோல் போட்டுட்டு இப்போது காஃபி ஷாப்க்கு அந்தாண்ட போய் நின்றுக்குவோம். அப்புறம் இன்றைக்கி எவ்வளோ ஸ்டாக் கொடுத்துருக்காங்க பாருங்கள், துருக்கி ஜாமான் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டெலிவரி பண்ணணும் ஜிஃபேம். வாங்க வந்து பார்த்தீங்கன்னா டேங்கு கிட்டத்தட்ட ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 63 64 30 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டோம் ஜிஃபேம். 30 லிட்டர் பிடிச்சிட்டோம். I think 32 litre வரும், அவ்வளோதான் நினைக்கிறேன், அதுக்கு மேலே வராது. எஸ் அவ்வளோதான், 32 சம்திங் சில்லறை தான் வரும். ஸோ போட்டுட்டு இதெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கணக்கு பண்ணணும். 70 ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 70 ரியாலுக்கு கணக்கு முடிச்சுட்டு கிளம்பலாம் வாங்கோ. காஃபி ஷாப்புக்கு வந்தாச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கெலாம் டான் வந்து இங்கே நின்றுட்டேன். 11 மணிக்கெலாம் உங்களுக்கு முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, 11:30க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கடை க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் அவங்க வந்து கிளியர் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். 12, 11:40, 11:50 போல் வந்துடுவாங்க. இப்போ சாப்பிடல வேறு, பத்தா ஒன்ஸு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த இருட்டில் பார்க்கிங் தேடி போகிறதுக்கே அப்படி இப்படின்னு டைம் ஆகிடும். ஸோ சாப்பாடு சாப்பிட முடியாது. வேறு வழி இல்லாமல் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் மெக்டொனால்ட்ஸில் சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை. சத்தியமாக நான் சிக்கனமாக இருக்கும்னு தான் நான் இப்போ முடிவு பண்ணியிருக்கேன். பட் என்னை தாண்டியுமே அது அப்படி போகுது, நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் இப்போ போயிட்டு ஏதாவது ஒரு 10 ரியாலுக்குள்ளே பர்கர் ஏதாவது ஆஃபரில் இருந்தால் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே காஃபி ஷாப்காரரை கூப்பிட்டு கிளம்புறேன். வந்து பார்த்தீங்கன்னா மெக்டொனால்ட்ஸ் ஆப்பில் ஒரு 5 ரியாலுக்கு மட்டும் கேஷ் கொடுத்து சிக்கன் ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணதால் ஃப்ரீயாகவே வந்து நகட்ஸு கொடுக்குறாங்க. அதனால் அது ஒரு 3 பீஸு. இது ரெண்டும் தான் இன்றைக்கி நம்மளுக்கு நைட்டுக்கு சாப்பாடு. சாப்பிட்ருவோம், வேறு வழி இல்லை. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷினில் தான் நம்ம எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் கூட்டத்தை குறைப்பதற்கு இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஆர்டர் கொடுத்துருக்கேன், பண்ணுவோம். தலைவன் வேறு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறாரு. அவர் ஒர்க்கு முடிச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து கையில் கிடச்சிச்சின்னா கொஞ்சம் வேகமாக சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Waiting waiting waiting.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ மணியும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:50க்கே நான் வந்து ஆக்சுவலாக வந்துட்டேன் ரூமுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சிஸ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எடுத்து நல்லா பக்காவாக ரெடி பண்ணி ஒரு பக்கம் ஒரு மூலையில் வச்சுட்டேன். ஸோ பவுஸ் பண்ண முடியுமா? ஓகே, ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பவுஸ் பண்ணியாச்சு. அண்ட் இன்றைக்கி இருக்கிற டே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் புது ரூமில் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு ஜி ஃபேம். ஆக்சுவலாக நம்ம பே பண்ணுறது <laughs> ரூமுக்கு மட்டும்தான். ஸோ இது வந்து அவங்க தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. காமன் ஏரியா மாதிரி நம்ம உட்காந்துக்கலாம், போய்க்கலாம். அப்படியே டிவி இருக்குது. அப்புறம் நம்ம சிஸ்டமுக்கு இடம் கொடுத்தாங்க, சிஸ்டம் வச்சுக்கலாம், ஏதாவது படம் பார்க்கலாம், போகலாம். இந்தியன் 2 தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் மூலியமாக ஹெச்டியில் வந்துச்சு. ஸோ பார்க்குறேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சங்கர் இப்படி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் போர் அடிக்குதே பார்ப்போம் அப்படின்றதுக்காக பார்த்துட்ருக்கேன். எனிவே, அதாவது என்னென்ன வருமெல்லாம் பாக்கி இருக்குது அந்த வருமெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இந்தியன் 2ல உங்களுக்கு பிடிச்ச வருமம் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பின்ன சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஜி ஃபேம்.